தளபதி, இந்த வண்டி வந்து 2023 single owner, 54,000 kilometre, proper service record, top model N10. Tyre வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு எதுவும் இல்லை. ஒரே ஒரு டோரில் வந்து சின்ன கிராச்சஸ் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். வெரி ஃபைனலாக 8,70,000 ரூபாய்க்கு, ஒரு ரூபா கூட கம்மியாகாது. 8.70 தான் ஃபைனலாக வரும். 2023 மே மாதம் வண்டி, 10 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது. வண்டி பக்காவாக இருக்கும். தளபதி, இந்த வண்டி வந்து 2023 single owner, 54,000 kilometre, proper service record, top model N10. Tyre வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடு எதுவும் இல்லை. ஒரே ஒரு டோரில் வந்து சின்ன கிராச்சஸ் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். வெரி ஃபைனலாக 8,70,000 ரூபாய்க்கு, ஒரு ரூபா கூட கம்மியாகாது. 8.70 தான் ஃபைனலாக வரும். 2023 மே மாதம் வண்டி, 10 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது. வண்டி பக்காவாக இருக்கும்.